அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசிக்காரர்களுக்கு புதிய வாய்ப்பும் வெற்றி மீது வெற்றி பெறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமையப் போகின்றன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது கன்னிராசிக்காரர்களுக்கு பனிரெண்டு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பத்தொன்பது பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது பெருவாரியான கிரகநிலைகள் அதிரடியான நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வருகின்றன. ஏனென்றால் இந்த வேளையில் மிகவும் வலுவாக சந்திரன் அஷ்டமஸ்தானத்தில் துவக்கத்தில் சஞ்சரித்தாலும் அதற்கு பிறகு உச்சமும் ஆட்சி பலமும் பெற்று சஞ்சரிக்க போகிறாருங்க. எட்டு ஒன்பது பத்து பதினொன்று ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கக்கூடிய சந்திரனின் அமைப்பு நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக அற்புதமான நல்ல வாய்ப்புகளை நிறைவாக அள்ளி கொடுப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கிறது. சந்திரன் ஆட்சி பலமும் உச்ச பலமும் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணம் என்பது மிக பெரிய அளவில் புதிய வாய்ப்பும் வெற்றி மீது வெற்றி வருவதற்கான அற்புதமான யோகமும் இந்த வேளையில் எந்த விதமான தடை தாமதமின்றி நிறைவாக கிடைப்பதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களுக்கு உண்டு. அது மட்டுமல்லாது குரு சந்திர யோகத்தின் காரணமாகவும் பல்வேறு வகையான காரிய தடைகள் முற்றிலும் விலகி நல்ல வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்திற்கும் அடித்தளமிடக்கூடிய வாய்ப்பாக இந்த தருணம் அமைய போகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் தைரியஸ்தானத்தில் நிலை கொண்டிருந்த சூரியன் சுகஸ்தானம் ஆகிய நான்கில் சஞ்சரிக்க போகிறாருங்க. நான்கில் அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய குருவின் ஆட்சி வீட்டில் அமரப்போகிறார். எனவே சுகஸ்தானம் வலுவுள்ளதாக மாறுகிறது. எனவே இந்த தருணத்துல கன்னிராசிக்காரர்களுக்கு சில நேரங்களில் அலைச்சல் அதிகரிக்கலாம். ஆனால் அதற்கேற்ற ஆதாயம் நிறைவாக கிடைப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. எனவே பெரிய அளவிலான தடைகள், சிக்கல்கள், சிரமங்கள் போன்றவை இந்த தருணத்தில் விலகி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைவாக பெறுவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் நிச்சயமாக கிடைக்கிறதுங்க கன்னிராசிக்காரர்களுக்கு. அது மட்டுமல்லாது இந்த வேளையில் முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு ஒன்பதாம் இடத்தில் வக்ரம் பெற்று சஞ்சரிக்கிறார். பொதுவாக குரு வக்ர இயக்கங்கள் பாதிக்காது என்பதால் நிச்சயமாக ஒன்பதில் சஞ்சரிக்கக்கூடிய குருவின் அமைப்பால் எதிர்பாராத புதிய வாய்ப்புகள், சுப நிகழ்வுகளை நடத்துவது மட்டுமல்லாது பல்வேறு வகையான இனிமையான சந்தர்ப்பங்களை உருவாக்கி கொள்வதற்கான முதன்மையான யோகத்தை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறது. ரூணரோக சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆறாம் இடத்தில் நிலை கொண்டிருக்கக்கூடிய சனியும் இந்த தருணத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். எனவே நினைப்பதை காட்டிலும் பல்வேறு வகையான காரிய வெற்றிகளை விரைவாக அள்ளி கொடுக்க போகிறாருங்க. பெரிய அளவிலான தடைகள், சிக்கல்கள் இந்த தருணத்தில் கன்னிராசிக்காரர்களுக்கு முற்றிலும் விலகும். சப்தமஸ்தானமாகிய ஏழில் வலுவாக எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய வலுவான அமைப்பில் சஞ்சரிக்கிறாருங்க. ராகு கேது ஜென்மத்தில் வலுவாக வீற்றிருக்கிறார். லாபஸ்தானமாகிய பதினோராம் இடத்தில் வக்ரமும் நீச்சமும் பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறாருங்க. வீரத்தை விளைநிலமாக கொண்டிருக்கக்கூடிய செவ்வாய். அது மட்டுமல்லாது இந்த வேளையில் பஞ்சமஸ்தானமாகிய ஐந்தில் அபரிவிதமான நன்மைகளை அள்ளி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் சுக்கிரன் வீற்றிருக்கிறார். மூன்றாம் இடமாகிய தைரியஸ்தானத்தில் ராசியின் உச்ச அதிபதியான வித்யாகாரகரான புதன் வலம் வந்து கொண்டிருக்கிறாருங்க. சுக்கிரனும் புதனும் தனித்து சுபத்துவ பாதையில் வலம் வருவதால் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல அதிரடியான நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளும் சிறப்பான வளர்ச்சிக்கு அடித்தளமிடக்கூடிய வகையில் பல சந்தர்ப்பங்களும் முதன்மையாக கிடைப்பதற்கான நல்ல யோகம் நிறைவாக கிடைக்கிறது. எனவே பெரிய அளவிலான தடைகள் சிக்கல்கள் இந்த தருணத்தில் முற்றிலும் விலகி நல்ல முன்னேற்றத்திற்கான வழிவகை ஏற்படுகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. இப்படி நவ கிரகநிலைகளின் அமைப்பும் இந்த வாரத்தில் மிக சிறப்பாக இருக்க இந்த தருணத்தில் கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் குடும்ப சார்ந்த சூழ்நிலைகள் எப்படி அமைகிறது என்பதை பார்க்கும்போது புதிய வாய்ப்பும் வெற்றி மீது வெற்றி வரக்கூடிய இனிமையான தருணமாக கன்னிராசிக்காரர்களுக்கு இல்லத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை எந்தவிதமான தடை தாமதமின்றி சிறப்பாக செய்து முடிக்கலாங்க. பெருவாரியான கிரகநிலைகள் கன்னிராசிக்காரர்களுக்கு சாதகமாக வலம் வரக்கூடிய இந்த தருணத்தில் குடும்ப ரீதியாக எதிர்பார்க்கக்கூடிய அத்தனை விதமான நன்மைகளும் உங்களை தேடி நிறைவாக கிடைக்குங்க. கவலைகள் அனைத்தும் மறைந்து மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக பெறக்கூடிய வகையில் பல்வேறு வகையான பணிகள் அமைவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் நிறைவாக கிடைக்கிறது. பெரிய அளவிலான காரிய தடைகள் சிக்கல்கள் இந்த தருணத்தில் முற்றிலுமாக விலகும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் மிக சிறப்பாக அமைவதற்கான முதன்மையான யோகம் கிடைக்கிறது. எனவே வருமானம் திருப்திகரமாக அமையும். பெரிய அளவிலான காரிய தடைகள் சிக்கல்கள் இந்த தருணத்தில் முற்றிலுமாக விலகி சேமிப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் நிறைவாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. குடும்பத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் எந்தவிதமான தடையும் தாமதமும் இன்றி மிக சிறப்பாக கைகூடுங்க. இந்த தருணத்தில் திருமண வயது வந்த கன்னிராசி ஆண் பெண் என இருவருக்குமே நல்ல திருமண பாக்கியம் நிறைவாக அமைவதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக உண்டு. அது மட்டுமல்லாது இந்த வேளையில் நீங்கள் நினைத்த காரியத்தை சிறப்பாக செய்து முடிக்கலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் ஒற்றுமையும் நிலவக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகள் நிறைவாக கிடைக்கப் போகிறது. இந்த தருணத்தில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பல பணிகளை திறன்பட செய்து முடிப்பதால் நல்ல முன்னேற்றத்திற்கான வழிவகை செய்வதற்கான சந்தர்ப்பம் நிறைவாக கிடைக்க போகிறது. உத்தியோகம் சார்ந்த பணிகளில் மேல் அதிகாரிகளின் ஒத்துழைப்பு சாதகமாக அமையும். வேலை சுமை தற்போது சற்று குறையுங்க. தற்காலிக பணியில் இருப்பவர்கள் பணி நிரந்தரமாவதற்கான யோகம் உண்டு. அலுவலகம் சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய பல்வேறு வகையான சிக்கல்கள் மறைந்து நல்ல முன்னேற்றத்தை பெறுவதற்கான நல்ல யோகம் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. தொழில்துறை, வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் பெரிய அளவில் இருக்கக்கூடிய தடை தாமதங்கள் அகன்று நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்வதற்கான நல்ல சந்தர்ப்பம் இந்த வேளையில் நிறைவாக அமைவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் நிச்சயமாக உண்டு. புதிய திட்டங்களை அபிவிருத்தி காணக்கூடிய அளவிற்கு நல்ல முன்னேற்றங்களை நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. வர்த்தகம் சார்ந்த பணிகளுக்காக வெளியூர் பயணங்களை மேற்கொண்டாலும் நீங்கள் நினைத்த காரியங்கள் நினைத்தபடியே கனகச்சிதமாக செய்து முடிப்பதால் தொழில்துறை, வியாபாரத்துறையில் ரெட்டிப்பு லாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் மிகவும் பல நல்ல வாய்ப்புகள் கன்னிராசிக்காரர்களுக்கு அற்புதமாக அமைவதற்கான முதன்மையான யோகம் இந்த வேளையில் கிடைக்கிறதுங்க. தொழில்துறை, வியாபாரத்துறையில் மத்திய மாநில அரசின் சலுகைகள் உட்பட எதிர்பார்க்கக்கூடிய காரியங்கள் எந்த விதமான தடை தாமதமின்றி சிறப்பாக கைகூடும். கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரனும் இந்த வேளையில் மிக வலுவாக பஞ்சமஸ்தானத்தில் வீற்றிருப்பது கலைத்துறையில் நம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய வகையில் பல புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். உங்களுடைய சிறு முயற்சி கூட வெற்றி மீது வெற்றி வரக்கூடிய நேரமாக கலைத்துறையில் மாற்றி கொடுக்கிறது. எனவே கலைத்துறை சார்ந்த எந்த பணியாக இருந்தாலும் நம்பிக்கையும் உற்சாகமும் அதிகரிக்கக்கூடிய வகையில் பல நல்ல வெற்றி வாய்ப்புகள் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் கட்சியிலும் சரி மக்கள் மத்தியிலும் சரி மிக பெரிய அளவில் வரவேற்பு நிறைவாக கிடைக்குங்க. வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையிலும் பல சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு வலுவாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அரசியல் சார்ந்த பணி மிக சிறப்பாக அமைய போகிறது. எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல்வேறு வகையான சங்கடங்கள் மறைகின்றன. மாணவர்களின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். நினைவாற்றல் அதிகரிக்கும். நினைத்த காரியங்களை மாணவர்கள் சிறப்பாக செய்து முடிக்கலாம். விவசாயம் சார்ந்த பணிகளில் அமோகமான விளைச்சலும் விவசாயத்திற்கு தேவையான அடிப்படையான வசதிகளில் எந்தவிதமான குறைவும் இல்லாத ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. கால்நடை வளர்ப்பில் அபிவிருத்தி காணக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக நிச்சயமாக அமைய போகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் இந்த தருணத்தில் மிகப்பெரிய அளவிலான சங்கடங்கள், தடைகள் போன்றவற்றை விலக்கி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அனைத்து வகையான பணிகளிலும் வெற்றி வாய்ப்பை குவிப்பதற்கான யோகம் கன்னிராசிக்கார பெண்மணிகளுக்கு உண்டு. குடும்பத்திலும் சரி, தொழில் மற்றும் வியாபாரத்திலும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அபிவிருத்தி என்பது மிக சிறப்பாக அமைவதற்கான முதன்மையான யோகம் கன்னிராசிக்கார பெண்மணிகளுக்கு உண்டு. எனவே எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் வெற்றி மீது வெற்றி கன்னிராசிக்கார பெண்மணிகளுக்கு நிறைவாக கிடைக்கும். மேலும் இந்த தருணத்தை மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக கன்னிராசிக்காரர்கள் வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதமிருந்து அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். கன்னிராசிக்காரர்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய தடைகள் விலகி புதிய வாய்ப்பும் வெற்றி மீது வெற்றி வரும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல நல்ல நிகழ்வுகள் நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களை எந்தவிதமான தடையுமின்றி தேடி வருவதற்கான முதன்மையான யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை.